பொதுவாகவே மழை அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இருந்தாலும் மழையை ரசிப்பவங்களை விட மண் வாசனையை ரசிப்பவங்க தான் அதிகம்னு சொல்லலாம். எப்பவாச்சும் மழை பெய்யும் போது ஏன் மண் வாசனை வருது அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான அறிவியல் காரணத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா மண் வாசனைக்கு காரணம் மண் அப்படின்னு தான் நாம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது உண்மை கிடையாது. அதாவது மண்ணில் வாழக்கூடிய ஆக்டினோமைசெட்ஸ் எனும் இலை பாக்டீரியாக்கள் காஞ்ச மண்ணில் தங்களோட வித்துக்களை வெளியிடுது. அதே சமயத்துல சியோஜ்மின் அப்படிங்கிற சேர்மத்தையும் சுரக்குது. வறண்ட காலத்துக்கு அப்புறமா மழை பெய்யும் போது மண்ணில் இருக்கக்கூடிய வித்துக்களுடன் சியோஜ்மின் காற்றில் கலந்து வேதிவினை நடப்பதால தான் மண் வாசனை ஏற்படுது. நாம கவனிச்சிருப்போம், இந்த மண் வாசனை மழை பெய்யக்கூடிய எல்லா நாட்கள்லையுமே வராது. வறண்ட காலங்களுக்கு அப்புறமா பெய்யக்கூடிய மழை நேரத்துல மட்டும்தான் இந்த மண் வாசனை வரும். அது மட்டும் இல்லாம மழை வர்றதுக்கு முன்னாடியும் ஒரு வாசனை வரும். அதுக்கு காரணம் ஓசோன் படலங்கள் தான். இடி மின்னலுடன் மழை வரும் பொழுது ஏற்படும் மின்சாரம் ஆக்சிஜன், நைட்ரஜன் மூலக்கூறுகளை பிளக்கும். அவை இணைஞ்சி நைட்ரிக் ஆக்சைடா மாறும். இது வளிமண்டலத்தில் உள்ள மற்ற வேதிப்பொருட்களுடன் இணைஞ்சு ஓசோனை உருவாக்குது. புயல் மேகங்கள் பூமியை நோக்கி வரும்போது ஓசோனையும் சுமந்து வரதுனால ஒரு வாசனை உருவாகுது. சில செடிகளோட வேர்கள்ல இயற்கையாகவே வாசனை திரவியம் உருவாகுமா. அது மழை நீரோட கலக்கும் போது மண் வாசனை உருவாகுதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.